இரவு நேரம். இயேசுவும் சீடர்களும் மீன் பிடிக்க ஏரியில் படகை விடுத்தார்கள். இயேசு களைப்பால் உறங்கிவிட்டார். கருமையான மேகங்கள் திரண்டு காற்றும் மழையும் தொடர்ந்தன. சீடர்கள் இயேசுவை எழுப்பினார்கள். படகு நீரில் மூழ்கத் தொடங்கியது. மின்னல் வானத்தை பிளப்பது போல் மின்னிக் கொண்டிருந்தது. இயேசு சீடர்களையும் ஏரியையும் பார்த்தார். காற்றை நோக்கி, அமைதியாயிரு என்று ஆணையிட்டார். என்ன வியப்பு! அங்கே பேரமைதி நிலவியது. சீடர்கள் ஒருவரை ஒருவர் தழுவி மகிழ்ந்தனர். இயேசு சீடர்களை நோக்கி, நான் உடன் இருக்கும்போது அச்சம் ஏன்? நம்பிக்கையுடன் இருங்கள் என்றார். ஆம் அன்பர்களே, இயேசு நம்முடன் இருக்கும்போது நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடர்வோம். இயேசுவின் இந்த புதுமை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.